அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல லூக்கா முதலாவது அதிகாரத்துல மரியாள கேப்ரியல் தூதன் சந்தித்ததும் கேப்ரியல் தூதன் மரியாள் கிட்ட சொன்ன காரியம், வயிற்றுல கருவாக இயேசு ஆண்டவரை தாங்க போறீங்க. உடனே மரியாளினுடைய பதில் என்ன தெரியுமா? அது ஒரு கேள்வியாக இருந்தது. இது எப்படி நிகழும்? இந்த கேள்வி நம்முடைய வாழ்க்கையில பல தடவையில பலதரப்பட்ட நிலையில இன்னைக்கு இருக்கத்தான் செய்கிறது. என்னுடைய மகனுக்கான மகளுக்கான திருமணம் எப்படி நடக்கும்? அதான் பணம் இல்லையே, இது எப்படி நிகழும்? உடம்புல மருத்துவர் செக் பண்ணிட்டு சொல்லிட்டாரு, இந்த வியாதி ரொம்ப கொடூரமானது, இதற்கு மருந்தே கிடையாது, இனி ஆரோக்கியம் ரொம்ப கஷ்டம், நான் ஆரோக்கியமாக வாழணும், ஆனா மெடிக்கல் சர்டிபிகேட் இப்படி இருக்கிறது, நான் எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது, இது எப்படி நிகழும்? வெளிநாட்டு பயணம் எல்லாம் கிடைச்சிருச்சு, விசா கூட வந்துருச்சுது, பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டேன், இனி எப்படி வெளிநாடு போவது, இது எப்படி நிகழும்? இப்படி எத்தனையோ கேள்விகள். இத்தனை கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக அன்னை மரியாள் இன்னைக்கு நம் முன்னாடி திகழுகின்றார். அன்னை மரியாளுக்கு கூட அன்னைக்கு தெரியல எப்படி இதெல்லாம் நடக்கும், தன்னுடைய வயிற்றுல இயேசு ஆண்டவர் குடிகொண்டு எப்படி அவர் இந்த உலகத்திற்குள்ள காலடி பதிக்க போகின்றார். ஏன்னா அன்னை மரியாள் திருமணமாகாதவர். ஆனாலும் கேப்ரியல் தூதன் சொன்ன வார்த்தைகளை நம்பி, நான் ஆண்டவரின் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு நிகழட்டும் அப்படின்னு சொல்லி தன்னை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார். எப்படி நிகழும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல இல்லையா? எப்படி அந்த திருமணத்தை நீங்க நடத்தி வைக்க போறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியல இல்லையா? எப்படி உங்களது உடல் நலம் பெறும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல இல்லையா? எப்படி உங்களுக்கான வெளிநாட்டு பயணம் கைகூடும் அப்படின்னு தெரியல இல்லையா? கவலையை விடுங்க, உங்க கவலைகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட போட்டு விடுங்க, அவரு பார்த்துப்பாரு. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அதான் கடவுள் உங்க மேல கவலையா இருக்கிறாரே. அவர் உங்க மேல கவலைப்பட்டா போதும், உங்க வாழ்க்கை உயரங்களை தொட்டு கொள்ளும். உங்க பையன் திருமணம், உங்க பொண்ணு திருமணம் சீக்கிரமாக நடக்கும். உங்களது உடல் சீக்கிரமாக ஆரோக்கியத்தை காணும். உங்களது வெளிநாட்டு பயணம் சீக்கிரமாக வந்து சேரும். இவை மாத்திரமல்ல, எப்பேற்பட்ட தேவைகள் இதுவரைக்கும் உங்களது மனதை குடைந்து கொண்டு இருக்கின்றனவோ அவை அத்தனையும் ஆண்டவர் முன்னிலையில் போட்டு விடுங்கள். கவலையை போடுவீர்களாக இருந்தால் இது எப்படி நிகழும் என்று கேட்க மாட்டீர்கள்.
ஆண்டவரின் அடிமை, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று அவர் மீது நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் போட்டுவிட்டு நீங்க நிம்மதியாக இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கான ஆசிரை அனுப்புவார். அப்படி அனுப்புகின்ற பொழுது நீங்கள் மகிழ்வையும் நிறைவையும் கண்டு கொண்டு வாழ்க்கையில் சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்பீர்கள். அமேன்.